Samugam டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் palastine அரசை ஏற்றுக்கொள்ள israel தயாராக இல்லை, மீண்டும் குழப்பமா போர் நிறுத்தம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. சவுதி அரேபியாவுடனான சாத்தியமான இயல்பு நிலை பற்றிய பேச்சுவார்த்தைகளின் பின்னணியில் palastine அரசை நிறுவுவது தொடர்பாக israel எந்த உறுதிமொழியும் எடுக்கவில்லை என்று மூலோபாய விவகார அமைச்சர் டான் டெர்மர் சட்டமியற்றுபவர்களிடம் கூறியிருக்கின்றார். palastine அரசை ஸ்தாபிப்பது தொடர்பாக எந்த வாக்குறுதியும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பரில் பிரதம மந்திரி பெஞ்சமின் netanyahuவினுடைய அமைச்சரவையில் உறுப்பினராக பதவியேற்ற பிறகு எம் கே அல்லாத டெர்மர் நெசட் பிளீனத்தில் பேசுவது இதுவே முதல் முறை என்று கூறப்பட்டிருக்கிறது. இவர் காசாவை நோக்கி திரும்பிய netanyahuவினுடைய நம்பிக்கைக்குரிய முக்கியமான ஒருவர். காசாவின் போருக்கு பிந்தைய ஆட்சிக்கான திட்டத்தில் அரசாங்கம் செயல்பட்டு வருவதாக கூறுகின்றார். மேலும் america மற்றும் பிராந்தியத்தில் இருக்கின்ற சக்திகள் இரண்டையும் ஈடுபடுத்த வேண்டியதனுடைய அவசியத்தையும் அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். மேலும் இவர் நாங்கள் குறைவாக பேசுவோம், ஆனால் அதிகம் செயலில் காட்டுவோம் அப்படின்னு சொல்லி வலியுறுத்துகிறார். லெபனானை பொறுத்தவரைக்கும் டெர்மர் கூறுகையில் எந்த ஒரு அத்துமீறலையும் செயல்படுத்துகின்ற திறன் இஸ்ரேலுக்கு இருக்கின்றது. மேலும் ஹிஸ்புல்லாவினுடைய ஏவுகணை தாக்குதல்களினுடைய சுமைகளை சுமந்திருக்கின்ற வடக்கில் வசிப்பவர்களினுடைய பாதுகாப்பை பேணுவதற்கு தேவையான அனைத்தையுமே செய்யும் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலின் இனப்படுகொலை மேற்கு கரையிலும் பரவக்கூடும், ஐநா நிபுணர் எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலின் இனப்படுகொலை மேற்கு கரையிலும் பரவக்கூடும் என ஐநா நிபுணர் எச்சரித்திருக்கின்றார். ஆக்கிரமிக்கப்பட்ட palastine பிரதேசத்தில் மனித உரிமைகள் தொடர்பான ஐநாவினுடைய சிறப்பு அறிக்கையாளர் பிரான்செஸ்கா அல்பானிஸ் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலினுடைய அதிகரித்து வருகின்ற வன்முறைகள் கட்டுப்படுத்தப்படாமல் போவதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்து எச்சரித்திருக்கின்றார். காசாவில் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட போர் நிறுத்தம் நடந்த போது இஸ்ரேலானது மேற்கு கரையில் துப்பாக்கிச் சூடுகளை அதிகரித்திருக்கின்றது. இதில் பத்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அல்பானிஸ் எக்ஸில் ஒரு இடுகையில் கூறியிருக்கின்றார். மேலும் நிர்பந்திக்கப்படாவிட்டால் பாலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை காசாவில் மட்டும் நின்று விடாது அப்படின்னு சொல்லியும் தன்னுடைய வார்த்தைகளை குறித்து வைத்துக் கொள்ளவும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை காசாவில் பரிதவிக்கும் இரண்டாயிரம் குடும்பங்கள் U N R W A தகவல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட வசிக்க தகுதியற்ற ஜெனின் முகாமில் இரண்டாயிரம் குடும்பங்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றன அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கு கரையினுடைய ஜெனின் அகதிகள் முகாமில் இஸ்ரேலிய ராணுவம் தொடர்ந்துமே நடத்திய தாக்குதலில் அங்கு நிலைமையானது மோசமடைந்திருக்கிறது. ஏற்கனவே இரண்டாயிரம் குடும்பங்கள் இடம்பெயர்ந்திருப்பதால் தற்பொழுது அந்த பகுதி கிட்டத்தட்ட வசிக்க தகுதியற்றதாக மாறியிருக்கிறது என்று ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரைக்கான U N R W A விவகார இயக்குநர் ரோலண்ட் பிரீட்டிக் கூறியிருக்கின்றார். மேலும் ஒரு வாரத்தில் நடைமுறைக்கு வர இருக்கின்ற U N R W A மீதான புதிய இஸ்ரேலிய கட்டுப்பாடுகள் அந்த நிறுவனத்தின் பணியை மேலும் குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
மறுபுறம் America வுக்கு ஆப்பு வைக்க தயார் canada பிரதமர் அதிரடி எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் தெரிவாகியதை தொடர்ந்து பல நாடுகளை வம்பிழுத்து வருகின்றார். அதற்கு கனடாவும் விதிவிலக்கல்ல. அதிகாரப்பூர்வமாக ஜனாதிபதியாக வருவதற்கு முன்னரே canada ட்ரம்பினுடைய முக்கிய இலக்காக காணப்பட்டது. இதனால் இருதரப்பிலுமே முறுகல் நிலை தொடர்ந்து வருகிறது. canada மீது ட்ரம்ப் வரி விதித்தால் அதை திரும்ப பெறும் வகையில் America வுக்கு வலியை ஏற்படுத்த தயாராக இருப்பதாக canada பிரதமர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதும் முதல் வேலையாக canada முதலான சில நாடுகளுக்கு வரி விதிப்பது தொடர்பிலான ஆவணங்களில் கையெழுத்திட இருப்பதாக தெரிவித்திருந்தார். அந்த வகையில் canada மற்றும் மெக்சிகோவிலிருந்து America விற்குள் இறக்குமதி செய்யப்படுகின்ற அனைத்து பொருட்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவர் கூறியிருந்தார். இதற்கமைய பதவியேற்றதும் தான் முன்னமே கூறியபடி கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்கள் மீது இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிப்பு அமுல்படுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் மீண்டும் கூறியிருக்கிறார். குறித்த நடவடிக்கையின்படி அந்த வரி விதிப்பு பிப்ரவரி மாதம் முதலாம் திகதி முதல் அமலுக்கு வரலாம் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் ட்ரம்பினுடைய இந்த மிரட்டலுக்கு சற்றும் மிரளாமல் canada பிரதமர் பதிலடியினை வழங்கியிருக்கின்றார். அதன்படி canada மீது ட்ரம்ப் இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதித்தால் அதனை திரும்ப பெறும் வகையில் America வுக்கு வலியை ஏற்படுத்த தயாராக இருப்பதாக எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார் canada பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ. அதன்படி canada வலுவான, விரைவான மற்றும் மிக பலமான பழிக்கு பழி நடவடிக்கைகள் மூலம் America விற்கு தக்க பதிலடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அவர் உறுதிபட தெரிவித்திருக்கின்றார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில் ட்ரம்ப் குறித்து தனக்கு கவலை இல்லை என்று கூறியிருக்கின்ற ட்ரூடோ America வின் இந்த ஜனாதிபதியுடன் பழகுவதில் பெரும் நிலையற்ற தன்மையை தான் எதிர்பார்ப்பதாகவும் இதற்கு முன்பும் தாங்கள் இத்தகைய சூழலை கடந்து வந்திருப்பதாகவும் தக்க பதிலடி கொடுத்திருக்கிறார். இதேவேளை ட்ரம்பின் இந்த நடவடிக்கை நியாயமற்றது, கொந்தளிக்கும் russia என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. கியூபாவை பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிக்கின்ற நாடுகளின் பட்டியலில் மீண்டும் சேர்ப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி donaldtrump நடவடிக்கை எடுத்திருக்கின்றார். இந்நிலையில் ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கைக்கு russia கடுமையாக தன்னுடைய எதிர்ப்பினை தெரிவித்திருக்கின்றது. donaldtrump அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதை தொடர்ந்து அதிரடியான முடிவுகளை அறிவித்து வருகின்ற நிலையில் அதில் ஒன்றாக கியூபா நாட்டை பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிக்கின்ற நாடுகளினுடைய பட்டியலில் மீண்டும் ட்ரம்ப் சேர்த்திருக்கின்றார். இந்த நிலையில் ட்ரம்பினுடைய இந்த முடிவை russia கடுமையாக சாடியிருக்கிறது. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா யகரோவா ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதில் புதிதாக பதவியேற்ற ட்ரம்பினுடைய உத்தரவு சந்தேகத்திற்கு இடமின்றி நிலைமையை சீர்குலைத்து கியூபாவில் அதிகாரத்தை மாற்றும் நம்பிக்கையில் நிதி மற்றும் பொருளாதார கட்டுப்பாடுகளை மேலும் இறுக்குவதை நோக்கமாக கொண்டிருக்கின்றது. இந்த நடவடிக்கை நியாயமற்றது, ஏனெனில் கியூபா பயங்கரவாத எதிர்ப்பு மீதான சர்வதேச ஒத்துழைப்பில் தீவிரமாக பங்கேற்கிறது என்று தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறாக உலக நாடுகள் அனைத்தையும் donaldtrump தன்னுடைய நடவடிக்கைகள் காரணமாக கடும் கோபத்திற்கு ஆளாக்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் ஜெர்மனியை விமர்சித்த எலான் மஸ்கிற்கு தக்க பதிலடி கொடுத்த german என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. ட்ரம்புடன் இணைந்து எலான் மஸ்க் உலக நாடுகளையும் அதன் தலைவர்களையும் விமர்சித்து வருகின்றார். அதன்படி உலக நாடுகள் பலவற்றையும் அவற்றின் தலைவர்களையும் விமர்சித்து மற்ற நாடுகளின் அரசியலில் தேவையில்லாமல் தலையிட்டு வருகின்றார் எலான் மஸ்க். அதன்படி ஜெர்மனியையும் தன்னையும் மோசமாக விமர்சித்து வருகின்ற உலக கோடீஸ்வரரான எலான் மஸ்கிற்கு சரியான பதிலடி கொடுத்திருக்கின்றார் german சேன்சலரான ஒலாப் சோல்ஸ். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றிக்காக ட்ரம்புக்கு பணத்தை வாரி இறைத்த உலக கோடீஸ்வரரான எலான் மஸ்க் ட்ரம்ப் பதவி பெற்றதும் உலக அரசியல்வாதியாகிவிட்டார் என்றே சொல்லலாம். அதிலிருந்து உலக அரசியலில் தலையிட்டு வருகின்ற எலான் மஸ்க் ஜெர்மனியை காப்பாற்ற வலதுசாரி கட்சியான ஏஎஃப்டி கட்சியால் தான் முடியும் என்றும் german சான்சலரான சோல்ஸ் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் அவர் திறமையில்லாத முட்டாள் அப்படின்னு சொல்லியும் விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெற்று வருகின்ற உலக பொருளாதார கூட்டமைப்பின் உச்சி மாநாட்டில் பேசிய german சான்சலரான ஒலாப் சோல்ஸ் எலான் மஸ்கிற்கு தக்க பதிலடி கொடுக்கும் வகையில் ஐரோப்பாவிலும் ஜெர்மனியிலும் பேச்சு சுதந்திரம் இருக்கின்றது, கோடீஸ்வரர்கள் கூட தாங்கள் விரும்புவதை பேசலாம், ஆனால் அவர்கள் வலதுசாரி தீவிர கருத்துக்களுக்கு ஆதரவாக பேசினால் அதை எங்களால் ஏற்றுக்கொள்ள இயலாது அப்படின்னு சொல்லி கூறியிருக்கின்றார். இதன்படி ஒலாப் சோல்ஸ் இந்த விடயங்களை பேசுவதை காட்டுகின்ற வீடியோவை ஒருவர் எக்ஸில் வெளியிட்டிருக்கின்றார். இதனை பார்த்த எலான் மஸ்க் ஒலாப் தான் பேசியதற்காக வருத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி மீண்டும் விமர்சித்திருக்கின்றார். அதையும் வெள்ளைக்காரர்கள் அடிக்கடி பயன்படுத்தும் மோசமான ஒரு வார்த்தையுடன் சேர்த்து பயன்படுத்தி இருக்கின்றார். இதில் வேடிக்கையான விடயம் என்னவென்றால் ஆங்கிலத்தில் அது மோசமான வார்த்தை என்றாலும் german மொழியில் அப்படி ஒரு வார்த்தையோ அதற்கு மோசமான அர்த்தமோ கிடையாது என்பதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.